தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்படி இருந்தாலே குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் உண்டு. நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை நல்லா இருக்குது. நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருங்க. டென்ஷன் வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க. எந்த ஒரு காரியத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ப்ரொஃபஷன், கெரியர் நல்லா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் நிறையவே உண்டு. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த வாரம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையும் ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பாக ரொம்ப நாளாக லவ் அஃபயர் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகப்படுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. இந்த வாரம் சிவ வழிபாடும் குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணுங்க. ஏற்றம் ஏற்படும்.